சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் குடியேறுபவர்கள் குறித்து வெளியான புதிய தகவல். ஊடகங்களில் குற்றவாளிகளின் தேசியத்தை வெளியிடுவதில் சிக்கலா? வெளியான தகவல். அமெரிக்கா சுங்க தீர்ப்பு, பதற்றத்தோடு காத்திருக்கும் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க விரும்புவோருக்கு வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். சுவிட்சர்லாந்தில் கார்களை திருடும் பிரெஞ்சு குற்றவாளிகள், போலீசாருக்கு பெரும் சவால். சூரிச்சில் வீட்டு வசதி பற்றாக்குறை, சிலர் நூதன முறையில் வீடு பிடிப்பு.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி, சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி, பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் லவுசானில் உள்ள தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மற்றும் ஜெனீவா பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய ஒரு விரிவான ஆய்வு குடியுரிமை பெற்றவர்களின் தற்போதைய வித்தியாசமான சூழ்நிலையை வெளிக்கொணர்ந்துள்ளது. இந்த ஆய்வில் சனத்தொகை கணக்கெடுப்புகள், குடியுரிமை பதிவுகள் மற்றும் மைய இடமாற்ற தகவல் முறைமைகளிலிருந்து கிடைத்த பல்லாயிரக்கணக்கான தரவுகள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் கடந்த சில ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்துக்கு வருவோரின் நோக்கங்களும் வாழ்க்கை முறைகளும் முற்றிலும் மாறிவிட்டன என்பது தெரிய வந்துள்ளது. 1990களில் பெரும்பாலும் பால்கான்ஸ் நாடுகளைச் சேர்ந்த முஸ்லிம் அகதிகள் பெரும்பாலும் நிரந்தரமாக தங்க வேண்டி சுவிட்சர்லாந்துக்கு வந்துள்ளனர். இதேபோன்று பழைய படக்காட்சி தான் இன்றும் பொதுமக்களில் நிலவுகிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் இப்போது நிலைமை முற்றிலும் மாறியுள்ளதாக தொழில்நுட்ப பல்கலைக்கழக ஆய்வாளர் மற்றும் இந்த ஆய்வின் தலைமை ஆசிரியர் மத்தியாஸ் லெச் தெரிவித்துள்ளார். இன்றைய குடியுரிமை பெறுவோர் பெரும்பாலும் கல்வி அல்லது தொழில் முனைவு காரணமாக சுவிட்சர்லாந்துக்கு வருகிறார்கள். ஆனால் அவர்களில் பாதி பேர் 5 முதல் 10 வருடங்களுக்குள் நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள் என அவர் கூறியுள்ளார். இது பொதுவாக மக்கள் மத்தியில் நிலவி வரும் நிலைத்தன்மை கொண்ட குடியுரிமை பெறுவோர் பற்றிய பார்வையை மாற்றுகிறது.
இப்போது வருபவர்கள் தற்காலிக நோக்கங்களோடு வருவோர் நிலைத்த இருப்புக்கு முனையவில்லை என்பது இத்தகவலால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற ஆய்வுகள் குடியுரிமை மற்றும் அகதி விவகாரங்களில் மேற்கொள்ளப்படும் அரசியல் மற்றும் சட்ட முறைகள் எவ்வாறு புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டியாக இருக்கும் என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் சில மாகாணங்கள் தங்களுடைய ஊடக அறிக்கைகளில் குற்றச்சாட்டுக்குள்ளான நபர்களது தேசியத்தை வழக்கமாக வெளியிட்டு வருகின்றன. ஆனால் இது கட்டாயமாக்கப்பட வேண்டுமா என்ற விவகாரத்தில் தேசிய சபையின் சட்ட விவகார குழு எதிர்மறையான முடிவை எடுத்துள்ளது. இத்தகவல்களோடு வயது, பாலினம் போன்றவை கூட குற்றவாளியின் அல்லது சந்தேக நபரின் தேசியத்தையும் காவல்துறை கட்டாயமாக பகிர வேண்டும் என்ற பாராளுமன்ற யோசனை தற்போது மேலதிக நடவடிக்கைக்கு அனுப்பப்படவில்லை. இதன் மூலம் குற்றச் செயல்களில் வெளிநாட்டினரின் பங்கு அதிகம் என்பதால் பொதுமக்கள் குற்றவாளியின் தேசியத்தை தெரிந்து கொள்ளும் உரிமை உண்டு என்பதை கூறும் ஆதரவாளர்களின் வாதத்தை இந்த முடிவு மறுக்கிறது. இந்த சிக்கல் பற்றிய விரிவான விவாதம் நடத்த தேசிய சபையில் எதிர்வரும் சரத்கால அமர்வில் திட்டமிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து அரசியல் சூழலில் வெளிநாட்டினரை குற்றவாளிகளாக பொதுமக்கள் பார்க்கும் சிந்தனை அதிகரிக்கக்கூடும் என்பதற்கான அச்சத்தால் இத்தகைய தகவல்களை கட்டாயமாக வெளியிடும் யோசனைகள் விமர்சனங்களை சந்திக்கின்றன. இதனால் ஊடகங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் தகவல் பகிர்வில் சமநிலை பாசுரையை கடைபிடிக்க வேண்டும் என்ற தேவையும் எழுகின்றது. இந்த விவகாரம் நாட்டில் உள்ள புலம்பெயர்ந்தோரின் பிரச்சினைகள், சமூக பாரபட்சம் மற்றும் ஊடக ஒழுங்குமுறைகள் குறித்த சர்ச்சையை மீண்டும் தூண்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் நாட்டில் வெளிநாட்டவர்கள் மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்களுக்கு அதிக சுமை ஏற்படுத்துகிறார்கள் என்ற வலதுசாரி அரசியல்வாதிகளின் குற்றச்சாட்டுகள் பல ஆண்டுகளாக எழுந்து வருகின்றன. ஆனால் தற்போதைய அரசு தரப்பு புள்ளி விவரங்களோடு அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக உண்மையை வெளிப்படுத்துகின்றன. சுவிஸ் கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகமான பெடரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ் வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி ஒரு வருடத்தில் சுவிஸ் குடிமக்களுக்கு மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்கள் செலவழிக்கும் தொகையை விட வெளிநாட்டவர்களுக்கான மருத்துவ செலவு சராசரியாக 1000 பிராங்குகள் குறைவாகவே உள்ளன. இது ஒரு முக்கியமான தகவலாகும். ஏனெனில் இது வெளிநாட்டவர்கள் சுகாதாரத்துறையில் சுமையாக இருக்கின்றனர் என்ற வாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். இந்த வித்தியாசம் ஏன் வருகிறது என்பதற்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று வயதமைப்பியல். சுவிஸ் நாட்டில் வாழும் வெளிநாட்டவர்கள் பெரும்பாலும் வேலை செய்யும் வயதிலானவர்கள். இதனால் அவர்களுக்கான மருத்துவ செலவுகள் குறைவாகவே இருக்கின்றன. அதே சமயம் சுவிஸ் குடிமக்களுள் ஓய்வு பெற்றோரின் விகிதம் அதிகம். முதியோரின் மருத்துவ செலவுகள் குறிப்பாக வாழ்க்கையின் இறுதி கட்டங்களில் அதிகமாக இருக்கிறதே தவிர்க்க முடியாத உண்மையாக கருதப்படுகிறது. மேலும் பல வெளிநாட்டவர்கள் ஓய்வு பெறும் காலத்தில் தங்கள் தாய் நாடுகளுக்கு திரும்புவதால் அவர்களுக்கான நீண்டகால சிகிச்சைகள் அல்லது மருத்துவ செலவுகள் சுவிஸ் கிரான்கன் கசேக்கு சுமையாக மாறவில்லை என்பதும் ஒரு முக்கியமான அம்சமாகும். இத்தகவல்கள் சுவிஸ் மருத்துவ காப்பீட்டில் வெளிநாட்டவர்கள் ஒரு பொருளாதார சுமையாக இருக்கிறார்கள் என்ற தவறான புரிதல்களை மாற்றும் ஒரு முக்கியமான அடையாளமாக அமைகின்றன. இதுபோன்ற உண்மைகளை ஆதாரத்தோடு பொதுமக்களுக்கு விளக்கும் பணியில் ஊடகங்கள் மிகுந்த பொறுப்போடு செயல்பட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஆர்காவ் கேண்டோனில் உள்ள ஆராவ் நகரத்தில் புதன்கிழமை அதிகாலை ஒரு காரில் புகுந்த சந்தேகத்துக்குரிய இருவரில் ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜூலை 9ஆம் திகதி புதன்கிழமை அதிகாலை சுமார் 1:45 மணியளவில் ஆராவ் பகுதியில் தன் வீட்டுக்கு அருகே நிறுத்தப்பட்டிருந்த காரில் இருவர் நுழைந்து எதையோ தேடுவதை பார்த்த ஒருவர் உடனடியாக அவர்களை விசாரிக்க முனைந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இருவரும் தப்பிச் சென்றுள்ளனர். உடனடியாக அவர் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். கேண்டோன் போலீசாரும் ஆரவ் நகர போலீசாரும் சேர்ந்து பல்வேறு படைகளோடு விரைந்து வந்துள்ளனர். விசாரணையின் ஒரு பகுதியாக நடத்தப்பட்ட தேடலில் 26 வயதான இத்தாலிய நபர் ஒருவரை போலீசார் பிடித்துள்ளனர். இந்த நிலையில் இத்தாலிய நபர் கைது செய்யப்படும் போது கடுமையாக எதிர்த்து போராடியதால் அவரும் 3 போலீசாரும் லேசான காயங்களுடன் மீட்கப்பட்டனர். அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது நபர் தற்போது வரை பிடிக்கப்படவில்லை. அவரை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை தற்போது விசாரணைக்காக தற்காலிக காவலில் வைத்துள்ளனர். பொதுமக்கள் இவர்களை பற்றிய எந்த ஒரு தகவலையும் உடனடியாக போலீசாருக்கு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். குறிப்பாக இரவில் வாகனங்களை பாதுகாப்பான முறையில் பூட்டி வைக்கும்படி அதிகாரிகள் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் கடந்த வாரம் கனடாவைச் சேர்ந்த 49 வயதான பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த பெண் தனது முன்னாள் காதலரை கொலை செய்ய மூவருக்கு பணம் கொடுத்து உத்தரவு வழங்கியதாக சுவிட்சர்லாந்து போலீசாரால் தேடப்பட்டு வந்துள்ளார். இந்த வழக்கு 2018ஆம் ஆண்டில் நடைபெற்றுள்ளது. அப்போது சுவிட்சர்லாந்தில் வசித்து வந்த நபர் ஒருவரின் மீது 3 பேர் தாக்குதல் நடத்தியதில் அந்த நபர் கடுமையாக காயமடைந்திருந்தார். இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் அவர் முன்னாள் காதலியால் திட்டமிடப்பட்டதாகவும் அவர் மூவருக்கு பணம் கொடுத்து இந்த செயலை செயல்படுத்தியதாகவும் விசாரணையில் வெளியாகியுள்ளது. இந்த வழக்கில் தொடர்புடைய 49 வயது கனடா பெண் கடந்த வெள்ளிக்கிழமை டொரண்டோவிலிருந்து ஜெர்மனிக்கு வந்தபோது பிராங்க்பர்ட் விமான நிலையத்தில் ஜெர்மன் கண்காணிப்பு அதிகாரிகள் இவரை பிடித்து கைது செய்துள்ளனர். தற்போது அவர் ஜெர்மனியில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் அவரது ஒப்படைப்புக்காக நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து நீதிமன்றத்தில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்படுமானால் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து மற்றும் ஜெர்மனி விசாரணை அதிகாரிகள் இணைந்து இந்த வழக்கை தொடர்ந்து ஆராய்ந்து வருகின்றனர். இந்த செய்தி சுவிட்சர்லாந்து மற்றும் சர்வதேச பாதுகாப்பு அமைப்புகளிடையே நடைபெறக்கூடிய ஒத்துழைப்பு மற்றும் குற்றவாளிகளை சர்வதேச ரீதியில் பிடிக்கும் முயற்சியின் ஒரு முக்கியத்துவமான செயற்பாடாக எடுத்துக்காட்டாக உள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
10 ஆண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50.
அமெரிக்க சுங்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வாரம் பல நாடுகளுக்கு புதிய சுங்க கட்டணங்கள் குறித்த கடிதங்களை அனுப்பியுள்ளார். ஆனால் சுவிட்சர்லாந்து அந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. தற்காலிகமாக சுவிட்சர்லாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 10% சுங்கம் மட்டுமே உள்ள நிலையில் இது தொடருமா அல்லது உயருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முந்தைய நிலைமையில் சுவிட்சர்லாந்துக்கு 31% வரையான சுங்கம் விதிக்கப்படலாம் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அதை குறைத்து 10% வைத்திருப்பது சுவிஸ் வர்த்தக வட்டாரத்துக்கு ஒரு நிம்மதியை அளித்துள்ளது. எனினும் இது நிரந்தர தீர்வா அல்லது தற்காலிகம் மட்டுமா என்பது ஆகஸ்ட் 1ஆம் தேதியில் வெளியிடப்படும் புதிய அறிவிப்பில் தெரியவரும். சுவிஸ் அமெரிக்க வர்த்தக துறையின் இயக்குனர் ராகுல் சாகல் கூறுகிற போது, சுவிட்சர்லாந்து போன்ற ஒரு நாட்டை எடுத்துக்காட்டு செய்வது சரியல்ல என்பதை அமெரிக்கா புரிந்து கொண்டு விட்டது என்றும் தெரிவித்துள்ளார். அதேபோல சுவிஸ் பொருளாதார அமைச்சர் கி பால்மரின் கூறுகிற போது, நான் இது குறித்து நம்பிக்கையோடு இருக்கிறேன் என்றும் எங்களுக்கான பெரிய ஆபத்து இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து அமெரிக்காவுக்கு முக்கியமான தொழில்துறை பொருட்கள், மருந்துகள் மற்றும் இயந்திரங்களை ஏற்றுமதி செய்கிறது. சுங்க உயர்வால் இந்த துறைகளுக்கு கடுமையான பொருளாதார பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனால் சுவிட்சர்லாந்து அரசும் வணிக வட்டாரமும் மிக கவனத்தோடு அமெரிக்காவின் அடுத்த நடவடிக்கையை எதிர்நோக்கி காத்திருக்கின்றன. சூரிச் நகரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 30,000 குடியிருப்புகள் காலியாகின்றன. ஆனால் இவை மிக குறுகிய காலத்திலேயே மீண்டும் வாடகைக்கு வைக்கப்படுகின்றன அல்லது வாடகையாளர்களால் பிடித்து விடப்படுகின்றன. இதனால் ஒரு வீட்டை பிடிக்க விரும்புவோர் விரைவாகவே செயல்பட வேண்டிய சூழ்நிலை உள்ளதென்று ரியல்டி நிபுணர் டொனாட்டோ ஸ்காஞ்சமிக்லியோ கூறுகிறார். அவர் குறிப்பிட்ட அதிர்ச்சி அளிக்கும் ஒரு நடைமுறையில் சிலர் தினசரி மரண அறிவிப்புகளை கவனமாக வாசிக்கிறார்கள். அதில் குறிப்பிடப்பட்ட வீட்டு முகவரிகளை கவனிக்கிறார்கள். பிறகு நிலச்சாசனம் அல்லது அலுவலகத்தில் அந்த வீடுகளின் சொத்து உரிமையாளர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அந்த வீடுகளுக்கு நேரடியாக வாடகை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த வழி வியக்கத்தக்க வகையில் பல இடங்களில் வெற்றிகரமாக செயல்படுகிறது எனவும் அவர் கூறுகிறார். சூரிச்சில் வீட்டு வசதிக்கான மந்த நிலை தற்போது மிக மோசமாக இருக்கிறது. ஆவலுடன் வீடு தேடுவோர் ஒரு வீடு காலியாகும் செய்தி வந்தவுடனே பல்வேறு வித்தியாசமான முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். சில நேரங்களில் இது மனிதநேய ரீதியாக விமர்சனங்களையும் கிளப்புகிறது. சூரிச் நகர நிர்வாகம் மற்றும் வீட்டு வசதி அமைப்புகள் இந்த நிலையில் நீடித்த தீர்வுகளை தேட வேண்டும் என்ற கோரிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. மக்கள் அடிப்படை தேவையான வீடு கிடைக்க போராடும் இந்த சூழ்நிலை சுவிட்சர்லாந்தின் வளர்ந்த நகரமாகிய சூரிச்சின் உண்மையான சவால்களை வெளிக்கொணர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. சமீபமாக சுவிட்சர்லாந்தில் குறிப்பாக ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகளில் உள்ள கார் ஷோரூம்களில் இருந்து பல வாகனங்கள் திருடப்பட்டுள்ளன. இந்த திருட்டுகள் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த குற்றவாளிகளால் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இதில் சிறுவர்கள் கூட தொடர்புடையதாக தெரிய வந்துள்ளது. இந்த திருடர்களின் நடவடிக்கைகள் ஒரு ஹாலிவுட் திரைப்படம் போல மிகவும் ஆபத்தானதாகவும் அதிரடியாகவும் நடைபெறுகின்றன. போலீசாரை சுற்றி வளைத்து வாகனத்தில் வேகமாக தப்பிக்க முயற்சிக்கின்றனர். சாலைகளில் பயணிக்கும் பொதுமக்களின் உயிருக்கும் இது நேரடி ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் எந்த பயமுமின்றி தப்பிக்கிறார்கள். இதன்போது போலீசாரும் பொதுமக்களும் ஆபத்தில் சிக்கிவிடுகிறார்கள் என what canton காவல்துறையின் முதல் லெப்டினன்ட் டேவிட் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவங்கள் எல்லை பகுதியிலும் உச்ச கண்காணிப்பை தேவைப்படுத்துகின்றன. சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் போலீசார் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் கைதானவர்கள் சிலர் குறைந்த வயதினர் என்பதால் நீதிமுறை பிரச்சினைகளும் உருவாகி வருகின்றன. இவ்வாறு கார் திருட்டு சம்பவங்கள் சுவிட்சர்லாந்தில் காவல்துறைக்கு புதிய சவாலாக உருவெடுத்து வருகின்றன. பாதுகாப்பையும் கண்காணிப்பையும் பலப்படுத்தும் முயற்சிகள் தொடர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பீல் நகரில் புதன்கிழமை பிற்பகலில் ஒரு கார் மோதி விபத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சுமார் பிற்பகல் 4 மணியளவில் ஒரு பெண் தனது காரை ஈன்ஸ்ஷூலர் தெருவில் உள்ள பார்க்கிங் கேம்பஸில் இருந்து ஓட்டிய போது எதிரே இருந்த ஒரு பாரின் கண்ணாடி ஜன்னலுக்குள் அது நேராக மோதியுள்ளது. இந்த திடீர் விபத்தில் காரை ஓட்டிய பெண் மற்றும் அந்த பாரில் இருந்த 3 வாடிக்கையாளர்கள் காயமடைந்துள்ளனர். அவர்களுக்கு அவசர மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டுள்ளன. பல தீயணைப்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். விபத்தால் பாரில் பெரும் சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. விபத்து நடந்ததுக்கான காரணம் இதுவரை உறுதியாக தெரியவரவில்லை. போலீசார் விரிவான விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க விரும்புவோருக்கு இன்னொரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ரைஃபைசன் வங்கியின் அண்மைய கணக்கெடுப்பின்படி கடந்த ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை தனி வீடுகளின் விலை சராசரியாக 1.5% உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் கூட்டுறவு குடியிருப்பாளர்களின் விலை 1.8% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென் மற்றும் மத்திய சுவிட்சர்லாந்து பகுதிகளில் வீட்டு விலை 7% என்ற பெரும் விகிதத்தில் உயர்ந்துள்ளது. இந்த உயர்வு தற்போது வரை பதிவான தரவுகளில் மிக அதிகமானது என கூறப்படுகிறது. சமீப காலம் வரை விலையுயர்ந்த பிராந்தியமாக இருந்த ஜெனீவா ஏரி இந்த முறை மிதமான 2% அதிகரிப்பை மட்டுமே சந்தித்துள்ளது. மத்திய சுவிட்சர்லாந்து பகுதியில் வீட்டு விலை 5.9% உயர்ந்துள்ளதோடு கிழக்கு பகுதி மாகாணங்களில் 4.8% உயர்வும் பதிவாகியுள்ளது. வீட்டு வாடகை மற்றும் வீடு வாங்கும் செலவுகள் தொடர்ந்தும் உயரும் வகையில் பொருளாதார நிபுணர்கள் புதிய வீட்டு திட்டங்களையும் சந்தை நிபுணத்துவத்தையும் நன்கு கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.